Hi, welcome to Thangamagal channel. அன்பு உறவுகள் அனைவரும் வாருங்கள் பேசலாம். காலை வணக்கம். தங்கச்சி சுக்கூர் அண்ணா வாங்க, வணக்கம். கடல் தீவு ஃபர்ஸ்ட் லைக். வணக்கம்டா. Good morning Dhanapal, good morning. காலை வணக்கம் தனபால். காலை வணக்கம் தனபால். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வேலை கிளம்பிட்டேன். குட் மார்னிங் அம்மா. குட் மார்னிங் கார்த்திக். வாங்க கார்த்திக் தங்கம், எப்படி இருக்கீங்க? ரேவதி அக்கா குட் மார்னிங். கடல் தீவு குட் மார்னிங். காலை வணக்கம்டா. வணக்கம் சுக்கூர் அண்ணா. நல்ல உள்ளங்கள் லைக் போடுங்க. நண்பர்களை சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல உள்ளங்கள் லைக் போடுங்க. Thank you Sukkur Anna. Saravanan hi hi hello madam, வாழ்த்துக்கள். வணக்கம், வாழ்த்துக்கள். சூப்பர், thank you. உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன், பார்த்துட்டேன். ம் மாயத்தீவு லைக் டன், thank you. அன்பு ஹாய். அடே வீடியோ வீடியோ அற்புத பாடல் வரிகள் செம மாசு. உங்களுக்கு நன்றிடா. Thank you அண்ணா. ஸ்ரீகுமார் அம்மா வாங்க. முதல் லைக் உங்கள் பாசமான அண்ணன் தான். அப்படியா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். அனைத்து நண்பர்களையும் உங்களுக்கு காலை வணக்கம். Manthiratheevu like done. Murthy hi. Like போடுங்க நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க. சுக்கூர் அண்ணா குட் மார்னிங். மூர்த்தி நான் லைக் போட்டேன் மேடம், thank you. இனிமே தான் வைக்கணும். Good morning Thulasiraman, good morning. Sathish hi.
டீ வைக்கலையா? வச்சிட்ருக்கேன். அடுப்புல இருக்கு டீ. ஆயிட்டுருக்கு. நீங்க டீ குடிச்சிங்களா? ம். இப்பதான் கம்பெனி போயிட்டு இருக்கேன். அப்படியா? ஓகே, சூப்பர் துளசிராமன். மருமகனுக்கு வயித்துல புண்ணு சரியாச்சா? நான் லைட்டா இருக்குதுண்ணா. நெடுந்தீவு வாங்க, வணக்கம். எத்தனை தீவு வச்சிருக்கீங்க? பாய்மா, காலேஜுக்கு ரெடி ஆகணும். Okay okay, bye Karthi. இப்போதான் எந்திரிச்சேன். எந்திரிச்சேன்னா முதல்ல உங்கள் லைவுக்கு தான் வந்தேன். இனிமே தான் பால் வாங்கணும். உடல்நிலை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். சூப்பர். கண்டிப்பா. அப்ப ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டேங்க. அழகு தேவதை வாங்க சுப்பு, காலை வணக்கம். ஏன் தமிழ் செல்வன் அதே என்ன நைட்டு ரெண்டு மணிக்கு லைவ்ல உட்காந்துருக்குறீங்க? நீங்க ரெண்டு மணிக்கு, வைரமண்ணா மூணு மணிக்கு லைவ். நான் வந்த ஒரு லைக்கு போட்டுட்டு போனேன். காலை வணக்கம் சுப்பு, காலை வணக்கம்.
டீ குடிக்க போற தங்கச்சி. என்ன பண்றது தங்கச்சி? என்ன என்ன பண்றது? ரெண்டு மணிக்கு லைவ்ல வருவாங்களா யாராவது? ஆ, ரெண்டு மணிக்கு யாராச்சும் லைவுக்கு வருவாங்களா? இது என்ன ஹேர் ஸ்டைல் அழகா இருக்கு. கொண்டை போட்டிருக்கேன், கொண்டை போட்டிருக்கேன். வேர்க்குது, தலை முடி கீழே விடவே முடியல, பயங்கரமா வேர்க்குது. அது திறந்து விட்டா வெயில் கண்ணுக்கு அடிக்குது. இங்க ஓப்பன் பண்ணி விட்டா அடுப்பு எரிய மாட்டேங்குது. அடுப்பு விசு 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 விசுன்னு காத்தடிக்குது. அதுதான் எல்லா ஜன்னலும் அடைச்சி வச்சிருக்கேன். Hi, good morning. Highs, வாங்க வாங்க சந்திரன். தங்கச்சி காலையிலேயே கிளம்பிடுவீங்களா தங்கச்சி? எங்க எங்க போகணும்? எங்க போகணும் காலையிலேயே? என்னமோ டயர்டாவே இருக்குது காலையில. இன்னைக்கு வேற ஐடி, இன்னைக்கு வேற வீடியோ போட்டோவா? Good morning. வேலைக்கு தான். இல்லைண்ணா, லேட்டாக தான் போவேன். குட் மார்னிங், நமஸ்தே தினேஷ். போயிட்டு வரேன். ஏன் சுப்பு டைம் ஆயிடுச்சா? ஓகே பாய் சுப்பு. அனைவரும் வாங்க காபி சாப்பிடலாம். அக்கா எனக்கு தான் உடல் நிலை சரியில்லை, இருந்தாலும் வீட்டு கஷ்டம் போய் தான் ஆகணும். கண்டிப்பா துளசிராமன் கண்டிப்பா போய் தான் ஆகணும். அதுக்காக உடம்பையும் பார்த்துக்குங்க. தங்கச்சி ஒரு ஆசை சொல்லுங்க. வீட்டில் ஒய்ஃப் வேலைக்கு போறாங்களா துளசிராமன்? தனக்கோடி பதினாலாவது லைக், நன்றி. காலையில டீ குடிக்கிற டைம்ல லைவ் போட்டோம். ரேவதி அக்கா இனிய காலை வணக்கம். டீ குடிக்கிறீங்க, சாப்பிடுங்க.
நான் ஒரு டீ பைத்தியம். அது எவ்வளோ வெயில் அடித்தாலும் எவ்வளோ வேர்த்தாலும் டீ தான். Hi aunty Ganesan hi. என்னைய வைத்து ஒரு வீடியோ போடுங்க ப்ளீஸ். உங்களை வச்சு நான் வீடியோ போடணுமா? எப்படி? நீங்கள் துபாயிலையும் நான் தமிழ்நாட்டிலையும் இருந்தால் வீடியோ போட முடியுமா? ஏன் ரேவதி அக்கா தீவை பார்த்தா பயமா இருக்கா? அது உங்கள் ஐடி தானா? அக்கா நானே டீ டீ பைத்தியம். அப்படியா? Super. No marriage only single. அப்படியா? அப்புறம் என்ன உங்களுக்கு குடும்ப கஷ்டம் போய் ஆகணுன்றதுக்கு. இப்போ பாருங்க, இஞ்சி டீ சாப்பிட்டுக்கிட்டே தான் உங்ககிட்ட பேசிட்டு, நானும் இஞ்சி டீ தான் குடிக்கிறேன். சுடுகாட்டு ரத்தமா? ஐயோ காலையிலே வாயில என்னத்தை வர வைக்கிது பாரு. ஹாய் செல்லம். இந்த ஓய் மாமா கிஸ்மி ஐடிக்கு வந்து விருதுநகர் எதிர்த்த மாதிரி இருந்த ஹக்மா கடல் டீ கடையில். அப்படியா? ஓகே. ஹாப்பி மார்னிங் செல்லம். காஃபி சாப்பிட்டாச்சா செல்லம்? இல்லை தங்கச்சி, ஒரு வருடம் ஆகி விட்டதா? அதை வந்து போடுங்க. அதுதான் எப்படி வந்து போடுவாங்கன்னு. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் ஆண்டி? அப்படிதான் இருக்கலாம்னு எனக்கும் ஆசை. பட் கடவுள் என்ன அந்த நிலைமையில விடல. எனக்கும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம்னு ஆசை தான். இனி காலை வணக்கம். நேம் எப்படி இருக்கு? பயமா இருக்கு. காலை வணக்கம் ஸ்ரீகுமார் செல்லம். நீ எந்த ஊரு? நான் திருப்பூர். சாப்பாடு வச்சாச்சு. குழம்பு வந்து மத்தியானத்தான் வைக்கணும். ரசம் இருக்குது. சாப்பாடை ஊட்டி விட்டு அனுப்பிட வேண்டியதுதான். சுடுகாட்டு ரத்தம் சூப்பர் ஐடி பேர். தனியாக குடிக்கிறீங்க காஃபி இல்லை டீ? நீங்கள் பேசுறது ரொம்ப அழகா இருக்கு. அப்படியா? Thank you தங்கங்களா. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் டைலர். பேசாமல் ரெஸ்ட் எடுங்க. பேசாமல் ரெஸ்ட் எடுத்தா அப்படியே ரெஸ்ட் எடுத்துட வேண்டியதுதான் ஒரே விடா.
பேசாமல் போவதென்ன பாசப்புறா நெஞ்சிலே. என் அன்பு கிடைக்குமா? உங்க அன்பை நீங்க தான் கொடுக்கணும். என் அன்பு கிடைக்குமான்னு கேட்டா நான் எப்படி சொல்றது? பியூ பட்டர்ஃப்ளை சூப்பர். கம்மலா? Thank you. அப்புறம் நம்ம லைவ்ல வந்து மெம்பர்ஷிப் இருக்கு. பண்ண விருப்பம் உள்ளவங்க பண்ணலாம், வலுக்கட்டாயம் கிடையாது. தெரிலன்னா சொல்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என்ன இவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு தெரியலன்னா நான் சொல்கிறேன், அவ்வளோதான். பண்ண விருப்பம் உள்ளவங்க பண்ணலாம். நம்ம தமிழ் செல்வா அண்ணா இப்போ இருந்து இப்போ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் முதல் முதலாக லைவ் லைக் வந்த அண்ணா ஒரு வருடம் ஆயிடுச்சு. அண்ணா நான் லைவ் போட்டு ஒரு வருஷம் ஆகவே இல்லை. அப்புறம் எப்படி ஒரு வருஷம் ஆகும் நீங்கள் லைவுக்கு வந்து? சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் நான் லைவே ஆறு மாசமாக தான் போடுறேன். அது எப்படி ஒரு வருஷமாக நீங்கள் வருவீங்க? ஆறு மாதம் கூட இல்லை நான் லைவ் போட்டு. உங்கள் அன்பு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். கயம் மதுரை. உங்கள் சேனல் வெற்றிகரமாக வளர்ந்து வர வேணும், வாழ்த்துக்கள். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் எனக்கு ரொம்ப முக்கியமானது. துளசிராமன், எங்கே நம்ம மக்கள் நமக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க? இப்போ லைவ்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆறுநூறு வரும் லைக் மட்டுமே. வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம்லாம் இருக்கும். நம்மளுக்கு ஐம்பதே வர மாட்டேங்குது. என்ன ரேவதி அக்கா அப்படி சொல்லிட்டீங்க? நீங்கள் சென்னையா? இல்லைம்மா நான் திருப்பூர். என்ன சொன்ன தனக்கொடி? என்ன சொன்னேன்? வேர்க்குது, நின்று லைவ் போட முடியாது, ஹாஃப் அன் ஹவர் தான். வடிவழகன் குட் மார்னிங். சரி, அது எப்போ வருதோ அப்போ சொல்லுங்க. சரியா தங்கச்சி? ஓகே. என்ன சமையல்?
நமக்கு எல்லாரும் நண்பர்கள் தான். கண்டிப்பா கண்டிப்பா துளசிராமன். யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டீங்களே. ஆமா, யாருமே நம்ம சேனலுக்கு என்ன சூப்பர் ஸ்டார் பண்ணிட்டீங்களா? Thank you. நே ஐயோ, நேற்று நம்ம அருள் பண்ணது எல்லோ கலர்ல காட்டுச்சு. அது வந்து அவர் அதில் உள்ள அமௌண்ட்டை பண்ணலையாட்டிருக்குது. இப்போ கேட்ட உங்களுக்கு நான் மெம்பர்ஸ் எடுத்தேன். அப்படியா? சூப்பர் தங்கச்சி. நீங்க வை வயிறு வத்த குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். Super super super. ஏன் தீபி அண்ணா தங்கச்சி லைவுக்கு நீங்க மெம்பர் ஆகுறீங்களா? ம் இந்த ஷிஃப்ட் நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. ஏன் என்னாச்சு? Thank you thank you Dhanakodi, ரொம்ப நன்றி. இந்த ஷிஃப்ட் நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. குட் மார்னிங் ரேவதி தங்கம். வாங்க முத்துச்சாமி, குட் மார்னிங். காலை வணக்கம் முத்துச்சாமி. டீ சாப்பிட்டீங்களா? நான் டீ குடிச்சிட்டேன். நீங்க டீ குடிச்சிங்களா? பாசப்புறா நெஞ்சினில். இன்று காலையில என்ன உணவு? சாப்பாடு தான் வச்சிருக்கேன். குழம்பு வைக்கிறேன். இன்னைக்கு ஒரு குழம்பு வச்சு போடுறேன். டெய்லி ஒரு குழம்பு வச்சு வீடியோ போடணும். அது யாரும் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நம்ம டைம் வந்து ப மூன்றரை மணிக்கு போட்டிருக்கோம். இன்று காலையில் என்ன உணவு? டெய்லி மூன்றரை மணிக்கு சமையல் வீடியோ. இன்னும் டீ சாப்பிடல ரேவதி தங்கம். நீங்கள் அஞ்சு கிலோமீட்டர் போகணுமே. ரேவதி அக்கா லைவ் எல்லாம் கரெக்ட் டைம் பார்த்து கரெக்டாக போடணும். நான் அந்த ஆறரை மணிக்கு தான் போடுறேன் தங்கம். நைட்டு அதே டைம் தான் போடுறேன். மற்றபடி வீடியோலாம் கரெக்டாக டைம் தான் இப்போ போட்டுட்ருக்கேன் ஒரு வாரமாக.
நம்ம என்ன சொல்கிறது, பிள்ளைங்க ஸ்கூல் தாட்டினால காலையில் லைவு செட் ஆக மாட்டேங்குது நம்மளுக்கு. நைட் லைவில் தூக்கம் வருது, என்ன செய்யறதுனே தெரியல. பகலில் ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி போடலான்னா வேலைக்கு போகணும். நிறைய பிரச்சனையெல்லாம் தாண்டி தான் இந்த லைவு, இந்த வீடியோ எல்லாமே. நான் இதே நம்ம ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டோம்னா நமக்கு இவ்வளோ ரிஸ்க் இருக்காது. நமக்கு யார் வீட்டில் டீ கொடுக்குறாங்க ரேவதி தங்கம்? கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. சரியா? பாசபுரா நெஞ்சில். தயவு செய்து பகலில் வேண்டாம் பாசமான தங்கையே. எனக்கு எந்த டைம் செட் ஆகுதோ அந்த டைமுக்கு தானே நான் போட முடியும். எனக்கு டைம் செட் ஆகணும்ல. நைட்ல பாருங்க லைவ் போட்டா அது எங்க இந்த டயர்டு வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப உடம்பு டயர்டு. எங்க இந்த தூக்கம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. அது பாட்டு தூக்கம் சும்மா செம. காலையில எல்லாம் தூக்கம் வராது. நம்ம வாய் சும்மா இருந்தா வெள்ள டீ கொடுப்பாங்க தங்கம். வணக்கம் வணக்கம் லோகநாதன். என்ன மூ முத்துச்சாமி மூர்த்தி சார் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் லைவுக்கு வர மாட்டேங்கிறாரு. ம் வணக்கம் வணக்கம். சாப்பாடு வச்சு விசில் வந்துருச்சு. காலையில என்ன செஞ்சு கொடுத்து அனுப்புறது? சிரிப்பை பாரு உங்களுக்கு. சிரிக்கிறதுக்கு காசா பணமா? சிரிச்சுட்டு போக வேண்டியதா தங்கச்சி. சொல்லுங்க தமிழ் செல்வண்ணா. காலையில ஏழு மணிக்கு லைவ் போடும் போதெல்லாம் நமக்கு நல்லா தான் வியூஸ் வந்துச்சு. ஏழரை ஏழு ஏழு மணிக்கு ஏழரைக்கு போடும் போதெல்லாம். இந்த ஆறரை மணி தான் நமக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஓ இல்லையா?
Good morning Srinivasan, good morning, காலை வணக்கம். அதுதான் எனக்கு தெரியல ரேவதங்கம், அவர் ஏன் அப்படி சொல்கிறார் தெரியல. டிரான்ஸ்ஃபர் பண்றாங்களாம். எங்க போனாலும் நம்ம செல்லுல இருந்து லைவ் போகும்ல, அது என்ன இந்த இடத்துக்கு மட்டும் தான் லைவ் போகணும்னு இருக்கா? அங்கே போனால் நெட்டு ப்ராப்ளம், நெட்டு கிடைக்காது அப்படி சொல்றாங்க. கண்டிப்பாக போகும். ஆள் ஏறி போட்டு
ஆ, அதுக்கு அரை மணி நேரம் பண்ணுமா?
எதுக்கு உனக்கு வாய் வானத்துக்கும் பூமிக்கும் போகுதுன்னு தெரியல.
என்ன பண்றது? கடவுள் வானத்துக்கு வந்து பூமிக்கு வந்து
ம்
என் தப்பு இல்லாத சொல்லு, என் தப்பு இல்லாத.
எல்லா தப்பும் என் மேலதான்.
ஆ ரைட், இப்பதான் புரியுது.
அப்படியா? சரி, அப்படியா சிரிச்சிட்டு சந்தோஷமா இருங்க. வணக்கம் சகோதரி. சரி நான் வரேன், பாய் பாய் துளசிராமன் பாய். உங்க தலையை பார்த்தாதான் எனக்கு சிரிப்பு தாங்கல ரேவதி. அப்படியா சிரிச்சிட்டு இருங்க முத்துச்சாமி. முத்துசாமி முத்துச்சாமி முத்துச்சாமி, அப்படியா சிரிச்சுக்கிட்டே இருங்க. என்னால ஒருத்தவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, என்னாலையும் ஒருத்தரை சிரிக்க வைக்க முடியும் அப்படின்னா எனக்கு சந்தோஷம்தான். இருபத்தி மூணாவது லைக், காலை வணக்கம். வாங்க முத்துராக்கு. Thirumavalavan like you, thank you. Night தான் நான் வெட்டியாக இருப்பேன், காலையில் வேலை இருக்குது. ஓகே ஸ்ரீனிவாசன், ஓகே பாய். வேலை பாருங்கள், முதல்ல நமக்கு வேலை தான் முக்கியம், ஓகேவா?
பேசாமல் போவதின் பாசப்புறா நெஞ்சிலே. தங்கச்சி கமெண்ட் ஏன் படிக்கல? எல்லா கமெண்ட்டும் படிச்சுட்டா. ஹலோ ஹலோ, நான் லைக் போட்டேன், நன்றிம்மா நன்றி. அம்மா அம்மா நான் வந்துட்டேன் அம்மா. வாங்க வாங்க, ஓடோடி வந்துட்டீங்களா? இலைவடி நீர் அருந்தி விட்டீர்களா? டீ அருந்திட்டேன். தங்கச்சி கமெண்ட் வருதா? வருது வருது வருது. தமிழ் செல்வண்ணா படிச்சுட்டு தான் இருக்கேன். குட் மார்னிங் அம்மா. அம்மா டீ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் தினேஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? டீ டிஃபன் இல்லை, டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். அம்மா எனக்கு வண்டி வாங்கி தாங்க சொன்னா காணாம போயிட்டீங்க. அப்படியா தினேஷ்? வணக்கம் வணக்கம் கார்த்திக். மணி நந்தினி ஹாய். நீ ஊம பாச பேசினேன்னா எனக்கு எப்படி தெரியும்? முத்தண்ணா மணி டீயா கொடுங்க கொடுங்க.
ஆமாம், சைலண்ட் வாட்சில் தான் இருந்துச்சு. நீங்கள் அன்பாக பேசுகிறீங்க, thank you Selvan. அந்த அன்பு கிடைக்குமா? என் லைவ்ல இருக்கிற எல்லாத்துக்கும் அன்பு கிடைக்கும். அரவிந்தகுமார் ஹாய் செல்லம். அம்மா இப்போ எனக்கு அன்பு, அப்போ எனக்கு அன்பு. ஓகே, நான் வந்து லைவ் முடிக்கிறேன். என்னால் வந்து வேர்க்குது, லைவ் போட முடியல. இந்த டைம் நமக்கு செட் ஆகாது. நம்ம வந்து ஒரு ஏழரை மணிக்கு. ஓகே பாய் ரேவ் தங்கம். அன்பும் பாம்பும் சேர்ந்து கிடைக்கும். Thank you முத்துராக்கு. ஓகே பாய், நன்றி அனைவருக்கும். இன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும். நீங்கள் தொட்ட காரியம் தூங்க காரியம் எல்லாம் நடக்கட்டும். ஜாதகம் பார்க்க ஆரம்பித்து விடுவேன் அடுத்தது. லவ் you செல்லம், லவ் you. என்ன லைவ் க்ளோஸ் பண்ணுறீங்க? ஆமாம், நான் டீ சாப்பிட்டேன் அம்மா. Okay super Aravind Kumar. ஆமாப்பா கார்த்தி, நான் வந்து லைவ் க்ளோஸ் பண்ணுறேன், வெயிட் பண்ண முடியல. அடுத்த லைவ் எப்போ? Muthusamy bro good morning. Okay bye.